வணக்கங்க. இப்போ நெப்போலியன் மகன் திருமணம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறாங்க நெப்போலியன் சாரு. அந்த மணமக்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கல்யாணம் பெரிய அளவில் இப்போ விமர்சனத்திற்கு உள்ளானது என்று சொன்னால் ரெண்டு கல்யாணம். ஒன்று வந்து அம்பானி பையனுடைய கல்யாணம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெப்போலியன் மகனுடைய திருமணம். இந்த ரெண்டு திருமணம் தான் ரொம்ப விமர்சனம் ரொம்ப அதிகமாக வைக்கப்பட்ட திருமணங்களாக இருக்குது. இப்போ கல்யாணத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நெப்போலியன் பையன் கல்யாணம் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? திருமணம் என்பதை பொறுத்த வரைக்கும் மனிதன் மட்டுமல்ல, உலகத்தினுடைய எல்லா ஜீவராசிகளும், இப்போ ஒரு புழுவிலேருந்து பூச்சிலேருந்து எறும்புலேருந்து ஈலேருந்து யானையிலேருந்து எதுவாக இருந்தாலும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண உணர்ச்சி என்பதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது வந்து காம உணர்ச்சி. இது வந்து நம்ம மனிதனை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தத்தில் அந்த காம உணர்ச்சியை சட்டப்பூர்வமான வழிகளில் நம்ம எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிற நிலையில் மற்ற ஜீவராசிகள் அது தேவையான போது தேவையான துணையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு சாதாரண விஷயம் கூட ஒரு நாகரிக சமூகத்தில் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அவரு கல்யாணம் பண்ணலாமா, அந்த பொண்ணு என்ன ஆகிறது, இந்த பையன் என்ன ஆகிறது, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன பிரச்சனை அது? எவ்வளோ வந்து ஒரு நாகரிக குறைவான ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது நீங்கள் உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த திருமணம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நூறு வருஷம் இருக்கணும் அப்படின்னா யாராவது ஒரு நூறு செகண்ட் வர்றதுக்கு நான் அடுத்த நாள் நாளைக்கு நான் வந்து கண்டிப்பாக உயிரோடு இருப்பேன் சார் அப்படின்னு கேரண்டியாக யாராவது ஒருத்தவங்க நீங்கள் சொல்லிடுங்களாம் பார்ப்போம். யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா நாளைக்கு நான் உயிராக இருப்பேன் அப்படின்றதுக்கு யாருக்காவது உறுதி இருக்குதா? இன்றைக்கி போகிறீங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, இன்றைக்கி நான் போகிறேன், நைட்டு ஏதோ ஒன்று நடந்ததுன்னா நடந்தது தான், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதனால் நாளை நிச்சயம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம கல்யாணத்தை யாரும் தள்ளி போடுறதில்ல. ஒன்று. ரெண்டாவது, அந்த தம்பிக்கு இருக்கிறது மஸ்குலார் டிஸ்ட்ரோபி. மஸ்குலர் மஸ்குலார் டிஸ்ட்ரோபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல்புறம் கீழ்ப்புறம் ரெண்டு புறத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் கூட சதை வந்து பலகீனமாகலாம். சதை அழிவு நோய், அதாவது தசை அழிவு நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த நிலையில் வந்து அந்த தம்பிக்கு வந்து காம உணர்ச்சி வரவே கூடாது, செக்ஸ் உணர்ச்சி வரவே கூடாது, பெண்ணோடு புணர வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு நீங்கள் யார் சார்? நீங்கள் நீங்கள் எப்படி சார் சொல்ல முடியும்? அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னா, இன்னும் ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, சார் உங்கள் பொண்ணை நீங்கள் கொடுத்துருவீங்களா சார், உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தால் நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்களா, நீங்கள் அந்த பொண்ணை கொடுத்துருவீங்களா அப்படின்றாரு. கொடுக்கறதுங்கிறதே எவ்வளோ பெரிய தவறான வார்த்தை அது. அந்த பொண்ணு விருப்பப்பட்ட, என் பொண்ணு வந்து விருப்பப்படுது அப்படின்னா நான் தாராளமாக கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இதில் என்ன பிரச்சனை இருக்குது? திருமணம் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேரும் மனம் ஒத்து ரெண்டு பேருக்கும் விருப்பப்பட்டு ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்து அவர்கள் கல்யாணம் செய்கிறாங்கன்னா கல்யாணத்துக்கு பத்திரிக்கையே உங்களுக்கெல்லாம் கொடுக்கல. கல்யாண பத்திரிக்கையே கொடுக்காம இருக்கும்போது உங்களுக்கு என்ன விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது ரைட்ஸ் இருக்குது? ஆனால் திருமணம் என்பதை பொறுத்த வரைக்கும் மனுஷன் மட்டும் இல்லை, உலகத்தின் உள்ள ஒரு செல் உயிரிலிருந்து எல்லா செல் உயிர்களுக்கும் தேவையான ஒரு அடிப்படை உணர்ச்சி இது. இந்த உணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இவர் இத்தனை வயசாச்சு சார், இவர் கல்யாணம் பண்ணலாமா? அவர் வயசுக்கு இந்த பொண்ணுக்கும் என்னாச்சு, இது கல்யாணம் பண்ணலாமா? அந்த பொண்ணோட லைஃப் என்ன வருது? அந்த பொண்ணை என்ன பார்சல் பண்ணி டிஹெச்எல் குரியர்லையே பே பேக் பண்ணி அனுப்ப போகிறாங்க? இங்கேயும் சட்டம் இருக்குது, அமெரிக்காவிலையும் அமெரிக்காவில் இன்னும் நாகரிகமான சட்டங்கள்லாம் இருக்குது. ஒரு ஃபோன் அடிச்சிங்கன்னா போதும், பாதுகாப்பு அங்கே கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப பயந்து அந்த பொண்ணுக்காக நீங்கள் உருக வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து இதெல்லாம் உங்களுடைய உள்ள கிடக்கையில் இருக்கக்கூடிய அழுக்கினுடைய வெளிப்பாடு. அந்த அழுக்கு தான். ஏன்னா நோயாளர்கள் இவர் வந்து உடம்பு சரியில்லாதவங்க, அதனால் இவர் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க. இவர் கை சரியில்லைங்க, அதனால் இவர் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க. காலில் அடிபட்டுக்குங்க அவருக்கு, அதனால் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்பா நீ கல்யாணம் பண்ணுற, உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுவேன்? டக்குன்னு அடுத்த நாளே வந்து மனைவிக்கு வந்து விவாகரத்து கொடுத்துட்டு எனக்கு காலில் அடிபட்டது, அதனால் மனைவிக்கு நான் இன்னையிலேருந்து விவாகரத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு? ம் இது வந்து யாரோ ஒரு யாரோ ஒரு பையன், யாரோ ஒரு பொண்ணு, அந்த பையனுக்கு அந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் வேணும்னு அந்த பையன் விரும்புகிறான். விரும்பும்போது அவங்க தகப்பனார்ட்ட சொல்கிறான், அப்பாட்ட சொல்கிறான். அப்பா பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு தகப்பனாக இருந்து தன்னுடைய மகனுக்கு அவனுடைய காம இச்சையை, அந்த காம இச்சைக்கே ஒரு திருமணம், திருமணங்கிறது முறையான ஒரு திருமணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண் பார்த்து அந்த பெண் வீட்டில் சம்மதித்து பெண் சம்மதித்து அதற்கு பிறகு அந்த திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. அப்படிங்கிற நிலையிலே அவர்கள் இருவருக்குமான ஒரு பிரச்சனை. அவங்க எப்படி செக்ஸ் பண்ணுவாங்க? ஏன்னா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு உங்களெல்லாம் கூப்பிட்டு லைவ்ல அடிச்சு காட்ட போகிறாங்க உங்களுக்கு. அந்த பையன் எப்படி செக்ஸ் பண்ணுவான், அவன் எப்படி பண்ணுவான், இந்த பொண்ணு எப்படி பண்ணுவான், இதெல்லாம் கேள்வியாங்க. எவ்வளோ நாகரிகம் இல்லாத ஒரு கொச்சைத்தனமான ஒரு விஷயம் இது. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் இது. இதை பொறுத்த வரைக்கும் காமம் என்பதை பொறுத்த வரைக்கும் சிலரை பொறுத்த வரைக்கும் சில கப்பிள்ஸ் நான் பார்த்துருக்கிறேன். என்னிட்ட நோயாளர்களாக வந்திருந்தவங்க கூட நான் பார்த்துருக்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேருமே நான் இது வரைக்கும் செக்ஸை வச்சுக்கிட்டது இல்லைங்க, ஆனால் எங்களுக்கு பிடிக்கும், அவளை எனக்கு பிடிக்கும், எனக்கு அவளை பிடிக்கும் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிற கப்பிள்ஸ் கூட நான் மீட் பண்ணியிருக்கேன். என்னுடைய வாழ்நாளில் நான் சந்தித்திருக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து புராணங்களில் இருந்தது, இதிகாசங்களில் இருந்தது, அவள் வந்து கணவனை வந்து கூடையில் தூக்கிட்டு போனான் அப்படின்னெல்லாம் கதை படிச்சிங்கன்னா உச்சி கொட்டிட்டு விடிய விடிய கூத்து கேட்கறது, விடிய விடிய அந்த புத்தகத்தை படிக்கிறது, இதெல்லாம் படிக்கிறீங்க. நிஜ வாழ்க்கையில் ஒரு ஒரு தகப்பன் என்ற ஸ்தானத்துலேருந்து ஒரு மகனுக்கு ஒரு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்ற போது ஊரில் இருக்கிற அதில் எல்லா பேரும் கிளம்பிட்டீங்க. எல்லா பேரும் கிளம்பிட்டு இந்த கல்யாணம் பண்ணக்கூடாது, இந்த கல்யாணம் பண்ணலாமா, அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன வருது, அந்த பொண்ணு எந்த ஊருனாவது உங்களுக்கு தெரியுமா, எதுக்கு உங்களுக்கு இது இவ்வளோ பெரிய விமர்சனத்தோட எதுக்கு தூக்கிட்டு வரீங்க? இதை பற்றி கேள்வி கேட்க வேண்டியது அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு எங்கள் அப்பா என்னை கட்டாயப்படுத்துகிறார், இல்லை நெப்போலியன் என்னை கட்டாயப்படுத்துகிறார், இல்லைன்னா நெப்போலியன் மகன் என்னை தூக்கிட்டு போயிட்டாரு, ஆள் வச்சு தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள்லாம் வந்து குறுக்க நின்று ஐயோ பாவம் ஒரு பொண்ணுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கறது எல்லாமே நியாயம். இது எதுவுமே இல்லாத பட்சத்தில் அந்த பெண்ணுக்கு பிடித்து, பெண் வீட்டாருக்கு பிடித்து, அந்த பையனுக்கு பிடித்து, பையனுடைய தந்தையாருக்கு பிடித்து அவர்கள் திருமணம் செய்யணும்னு ஒரு முடிவெடுத்து வருகின்ற போது இதில் நம்ம வந்து வேடிக்கை பார்க்க கூட நமக்கு தகுதி கிடையாது. நம்ம வேடிக்கை, இதில் என்ன வேடிக்கை இருக்குது? அவர்கள் இருவர் சார்ந்த ஒரு விஷயம், அவர்கள் இரு வீட்டார் சார்ந்த ஒரு விஷயம். இரு வீட்டார்னு கூட நான் சொல்ல மாட்டேன். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் ஒரு பையன், அந்த ரெண்டு பேருக்கும் பிடித்திருந்து அவர்கள் ஒரு வாழ்க்கை துணையை தேடிக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் இதை வந்து இதுதான் வந்து நாகரிக சமூகத்தினுடைய ஒரு ஒரு நாகரிகமான ஒரு பார்வை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதனால் நம்ம என்னதான் படித்து வெளியில் வந்தாலும் சரி, என்னதான் இருபத்தோராம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டுன்னா கூட இன்னும் ரொம்ப பிற்போக்குத்தனமான சிந்தனையாக பிற்போக்குத்தனமான எண்ணங்களை நம்ம வைத்திருக்கிறோம். அப்படிங்கும்போது நம்முடைய மன கிடக்கையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கை நம்ம முதல்ல வெளியே தூக்கி போடணும். அதனால் அந்த இருவர் திருமணம் வந்து உங்களால் வாழ்த்த முடிந்தால் வாழ்த்துங்கள். உங்களால் வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்றது ஆயிரம் பேர் கூப்பிட்றது எதுக்கு அங்கே கூப்பிட்றாங்க? ஆயிரம் பேரும் வாழ்த்துவாங்க, இந்த மணமக்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு தான் வாழ்த்துறாங்க. வாழ்த்துறதுக்கு ஆயிரம் பேர் கல்யாணத்துக்கு கூப்பிட்றாங்க. இந்த திருமண விஷயத்தை வெளி உலகத்திற்கு அவங்க சொல்கிறாங்க. நெப்போலியன் சார் சொல்கிறாரு, என் பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை மகிழ்ச்சியாக அவர் சொல்கிறாரு. அந்த பொண்ணு சொல்கிறாங்க. சொன்னாங்கன்னா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் வாழ்த்துகின்ற போது உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகிட போகுது? நீங்கள் வாழ்த்துகின்ற போது அந்த வாழ்த்து உங்களையும் வந்து ஒரு பாசிட்டிவ் வைபை வந்து உண்டாக்கும் அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால் வந்து நம்முடைய எண்ணத்தை மாற்றுவோம். திருமணங்கிறது ஒரு பையனுக்கு ஒரு ஒரு பருவ காலத்தில் பெண்ணு கேட்டிங்கன்னா அந்த இருபத்தோரு வயசு பதினெட்டு வயசு, பெண்ணுக்கு பதினெட்டு வயசு பையனுக்கு இருபத்தோரு வயசுங்கிறதே அதிகம்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு காம இச்சை வருது ஒரு மனுஷனுக்கு, காம இச்சை வருது அப்படின்னா அவனுக்கு திருமணம் தேவை. ஒரு பெண்ணுக்கு காம இச்சை தேவை வருது அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு திருமணம் தேவை. அது எந்த வயசில் வேணாலும் நடக்கலாம். பல நாடுகளில், உலகத்தினுடைய பெரும்பான்மையான நாடுகளில் லீகல் மேரிட்டல் ஏஜை பொறுத்த வரைக்கும், சட்டப்பூர்வமான திருமண வயதை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு பதினெட்டுக்கும் பெண்ணுக்கு பதினாறும் இருக்குது. இன்னும் பல நாடுகளில் அவங்க மேஜர் ஆகிட்டா போதும், அவங்க பெரிய மனுஷி ஆகிட்டா போதும், பெரிய மனுஷன் ஆகிட்டா போதும், திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு பல நாடுகளில் சட்டம் இருக்கிறது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு இருபத்தொன்று, பெண்ணுக்கு பதினெட்டு வயசு. அப்போ அந்த பதினெட்டு வயசு தனுஷுக்கு இப்போ இருபத்தொரு வயசு ஆச்சு ஆகலையா, அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். இருபத்தொரு வயசுக்கு முன்னாடி பண்ணிட்டாருன்னா இங்கே பாருங்கள் சட்டத்துக்கு. இன்னும் கேட்டிங்கன்னா தனுஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருபத்தொரு வயசே சொல்லக்கூடாது. அமெரிக்காவினுடைய திருமண வயது என்ன? பதினெட்டு வயசு. ஆணு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ தனுஷுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுங்கும் போது அவன் த அவன் கல்யாணம் பண்ண செய்வதற்கான அத்தனை ரைட்ஸும் அவனுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் ப பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. இந்தியாவில் சட்டப்பூர்வ திருமண வயது பதினெட்டு. அப்போ எந்த பொண்ணுக்கும் பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. அப்போ பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா இந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அவர்கள் ரெண்டு பேரும் விரும்பி மனம் ஒத்து திருமணம் செய்கிறதுக்கு இன்னார் நாங்கள் இத்தனாம் தேதி கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு அவங்க புறப்படுகிறார்கள். ஜப்பானில் பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியாவில் பண்ணுறாங்க, அமெரிக்காவில் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு தே நமக்கு தேவையில்லாத பிரச்சனை. அது அவர்கள் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற வாழ்த்தை மட்டும்தான் நம்ம சொல்லணுமே தவிர அதை தாண்டி அதில் ஆப்ரேஷன் பண்ணுறது, அதில் விமர்சனம் செய்வது, அதில் இப்படி என்ன ஆகும் அப்படி என்ன ஆகும், இவங்க எப்படி போவாங்க அவங்க எப்படி போவாங்க, கல்யாணம் எப்படி நடக்கும், ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்கும், இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சங்கதி, இது இது ஒரு நாகரிக சமூகமாக இன்னும் மாறலை அப்படிங்கிறது தான் இந்த திருமணம் சார்ந்து பொதுவில் இருக்கிற பொதுவெளியில் இருக்கக்கூடிய அந்த விமர்சனங்களை படிக்கின்ற போது நமக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போது இந்த விமர்சனங்களை அந்த நெப்போலியன் சாரோ, நெப்போலியன் குடும்பத்தாரோ, இல்லை அந்த தனுஷ் தம்பியோ, இல்லை அந்த பெண் வீட்டாரோ அதை படிக்கின்ற போது அவர்களுடைய மனசு எப்படி வேதனைப்படும் அப்படிங்கிறத முதல்ல நினைக்கணும்னு நிறைய பேர் சொல்கிறது, பணத்துக்காக கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க பொண்ணை. இது எவ்வளோ கேவலங்க. பணம் என்ன பண்ணும்? பணத்தை என்ன பண்ண முடியும்? நீங்கள் மூணு இட்லிக்கு பதிலாக நாலு இட்லி சாப்பிட்லாம். அதை தாண்டி பணத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஒரு வாழ்க்கையில் வாழ்வதற்கு பணம் மட்டுமே முக்கியமல்ல, அதை தாண்டி அன்பு இருக்குது. அந்த அன்பு அந்த பொண்ணுக்கு இருக்குது. தனுஷ் பரவாயில்ல, தனுஷ் நல்லா இருக்கிறாரு, அவரோட நம்ம குடும்பம் பண்ணணும் அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்கிறாங்க, நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ம ஏன் விமர்சிக்கணும்? பணத்துக்கா பணம் இல்லாத யாருக்கு பணம் இல்லாமல் இருக்குது? இப்படியான கீழ்த்தரமான விமர்சனங்களை கண்டிப்பாக விட்டுட்டு நம்ம சமூகம் மாற்றம் அடையணும். திருமணம் என்பதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் அந்த விருப்பப்படுகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் செய்து கொள்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்த தம்பதியாக வாழ்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டாலே திருமணம் முடிஞ்சிச்சு அப்படின்ற அளவிற்கு இந்த சமூகம் மாற வேண்டும், இந்த சமூகம் வளர வேண்டும். சமூகம் என்பது எங்கோ ஒரு இடத்துலேருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. சமூகம் நம்ம எல்லாம் ஒன்றா சேருகின்ற போது தான் அந்த சமூகமாக மாறுகிறது. நம்ம எல்லாம் ஒன்றா சேருகின்ற போது தான் அந்த சமூக மாற்றங்கள், சமூகம் வந்து ஒரு ஒரு நாகரிக சமூகமாக மாறுவதற்கான அடையாளங்களாக இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி அந்த மனமுடிக்க போகின்ற அந்த தனுஷ் தம்பிக்கும் இந்த மனமுடிக்க போகின்ற அந்த சகோதரிக்கும் என்னுடைய மனமார்ந்த திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் என்றென்றும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நீண்ட ஆயுளோடும் நிறைய புகழோடும் செல்வத்தோடும் பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க என்று வாழ்த்தி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய எல்லோர் சார்பாகவும் அந்த தம்பதிகளுக்கு மணமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.